ஒரு அழகான காட்டில் காலுக்காகமும் கோரிக்காகமும் வாழ்ந்து வந்தாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் சீனுன்னு ஒரு பையன் இருந்தான். அவன் எப்பவும் எல்லாத்துக்கும் ஆசைப்படுவான். எது நினைக்கிறானோ அதை கண்டிப்பாக வாங்கியே ஆகணும் அப்படின்னு நினைப்பான்.
கோழி காகத்துக்கு அவங்க பையன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். காலு காகத்துக்கும் அவங்க பையன்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக நடந்துப்பார்.
கோரி, நீ எப்பவும் அவன் எது கேட்குறானோ அதெல்லாம் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்காத. அவன் ஒழுங்கா படிக்கவே மாட்றான் இப்போல்லாம். உன்னால தான் அவன் வீணா போகிறான்.
அப்படின்னு காலுக்காகம் கோரியை பார்த்து திட்டுச்சு.
ஆ, எனக்கு எல்லாம் தெரியும். உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க. என் பிள்ளைய எப்படி வளர்க்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். அவன்தான் என் செல்லம், என் உயிர் எல்லாமே. அவனுக்கு எது வேணும்னாலும் நான் வாங்கி தருவேன். உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க.
நீ இப்படியே அவனுக்கு செல்லம் கொடுத்துக்கிட்டே இரு, அவன் உன்னால தான் வீணா போகிறான்.
பாரும்மா, அப்பா எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்கிறாரு. அவருக்கு என் மேலே பாசமே இல்லைம்மா. உனக்கு தாம்மா அதிகமாக என் மேலே பாசம் இருக்கு.
சரி விடுப்பா, அப்பா தானே, அதான் நான் இருக்கல்ல உனக்கு. உனக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளு, நான் வாங்கி தரேன்.
அம்மா அம்மா, பக்கத்து ஊரில் கோவில் திருவிழா நடக்குதுமா. நாங்கள் போகலான்னு இருக்கம்மா. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் போகிறாங்கம்மா. எனக்கு காசு தரீங்களா? எனக்கு ஒரு 100 ரூபாய் வேணும், தருவீங்களா? நான் போயிட்டு சீக்கிரமாக வந்துடுறேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணுறாங்கம்மா. ப்ளீஸ்மா தாங்கம்மா.
சரிப்பா, நான் தரேன். உனக்கு தராமல் இருப்பேனா? நீ என்னோட செல்லமாச்சே. உனக்கு நான் தரேன் தரேன். இந்த காசு 100 ரூபாய் போதும்ல, இதை எடுத்துக்கிட்டு போ. பார்த்து பத்திரமா உடனே வந்துடணும்.
சீனு கொஞ்சம் தூரம் பறந்து போய்கிட்டே இருந்தான். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு மரத்துக்கடியில் இருந்தாங்க. ஹே ஹாய்டா, ஹாய், எப்போ வந்தீங்க? வாங்க திருவிழாவுக்கு போகலாமா? என்னோட அம்மா எனக்கு 100 ரூபாய் பணம் கொடுத்தாங்க. ஏ பக்கு, உன்னோட அம்மா உனக்கு எவ்வளோ கொடுத்தாங்க?
எங்கள் அம்மா எனக்கு 20 ரூபாய் கொடுத்தாங்கடா
20 ரூபாய் தானே கொடுத்தாங்க. எங்கள் அம்மா எனக்கு 100 ரூபாய் கொடுத்தாங்க தெரியுமா? ஏ சிக்கு, உனக்கு உங்கள் அம்மா எவ்வளோ கொடுத்தாங்க? டேய், எங்கள் அம்மா எனக்கு பணமே கொடுக்கலடா. அப்படியா? அப்போனா நீ எங்கள் கூட திருவிழாவுக்கு ஒன்றும் வரவே வேணாம். நீ உங்கள் வீட்டுக்கு போ. நானும் பக்குவும் மட்டும் திருவிழாவுக்கு போயிட்டு வரோம். உனக்கு தான் உங்கள் அம்மா பணமே கொடுக்கலல்ல. பணம் கொடுக்காம நீ எதுக்கு எங்கள் கூட வர? நீ உங்கள் வீட்டுக்கு போ.
அப்படின்னு சொல்லிட்டு பக்குவும் சீனும் கோயில் திருவிழாக்கு போன.
அம்மா, இதோ நான் வந்துட்டேன். கோயில் திருவிழாவுக்கு ஜாலியாக இருந்துச்சுமா. அங்கே நானும் பக்குவும் மட்டும்தாம்மா போனோம். ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு.
சீனு கண்ணா, அம்மாவுக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
போங்கம்மா, நீங்கள் கொடுத்த பணம் பத்தவே இல்லை. எனக்கு கோயில் திருவிழாவில் என்ன பொருள் வாங்குறதுன்னு எனக்கு தெரியல. எனக்கே பணம் பத்தலை, இதில் உங்களுக்கு என்ன பொருளாக வாங்குறது? அம்மா அம்மா, எனக்கு ஒரு 50 ரூபாய் பணம் இருந்தால் கொடுங்களேன். எனக்கு வந்து பிரியாணி சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குமா. நான் வரக்குள்ளே பார்த்துட்டு வந்தேன், ஒரு கடையில் பிரியாணி போட்டுட்டு இருந்தாங்கம்மா. நான் போய் சாப்பிட போகிறேன், எனக்கு 50 ரூபாய் பணம் இருந்தால் கொடுங்கம்மா.
சீனு கண்ணா, அப்பாவுக்கு தெரிஞ்சா அப்பா நம்மளை ரொம்ப திட்டுவாங்கடி. இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு ரொம்ப கெடுதல்ப்பா. அம்மாவே வீட்டில் சமைச்சு தரேன் உனக்கு, அதை சாப்பிடு, அதுதான் ரொம்ப நல்லா இருக்கும். கடை பொருள்லாம் சாப்பிட்டா உனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும்பா. அம்மா சொல்கிறத கேளுப்பா.
போங்கம்மா, எனக்கு பணம் வேணும். இப்போ நான் கடையில் இருக்கிற பிரியாணி இதை தான் சாப்பிடுவேன். வீட்டில் சமைக்கிறதுல அவ்வளவு டேஸ்ட்டாகவே இருக்காது. எனக்கு பணம் வேணுமா, கொடுங்க.
சரி சரி, இந்த ஒரு தடவை மட்டும் கடையில் போய் நீ வாங்கி சாப்பிடு. நெக்ஸ்ட் டைம்லேருந்து இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. அப்பாவுக்கு தெரிஞ்சால் அப்பா நம்மளை ரொம்ப திட்டுவாங்க. இது உடம்புக்கும் கெடுதல்ப்பா.
High jolly jolly. சரிங்கம்மா, இந்த ஒரு டைம் மட்டும் நான் போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். அப்பா கிட்ட சொல்லிடாதீங்க, அப்பா வர்றதுக்குள்ளே நான் வந்து. சீனு பிரியாணி கடைக்கு போய் பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். இந்த டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு நினச்சி அவனுக்கு தினமும் இது போல் சாப்பிடணுன்ற ஆசை அவனுக்குள்ளே வந்துடுச்சு. தினமும் அவங்க அம்மா கிட்ட போய் பிரியாணி சாப்பிட்றதுக்காக காசு கேட்க ஆரம்பித்தான்.
டே சீனு கண்ணா, உனக்கு செல்லம் அதிகமாக கொடுத்து நீ ரொம்ப கெட்டு போயிருக்கப்பா. தினமும் பிரியாணி சாப்பிட்டா உடம்பு என்னத்துக்கு ஆவறது? உனக்கு உடம்பு ரொம்ப பாதிப்பாயிடும்டி. இந்த மாதிரிலாம் நீ சாப்பிடவே கூடாது. அப்பா கிட்ட நானே சொல்கிறேன், இரு இரு.
அன்னைக்கு அவங்க அம்மா பணம் சீனுக்கு கொடுக்கவே இல்லை. அவங்க அம்மா பணம் வச்சிருக்கிறத சீனு பார்த்தான். அவங்க அம்மாவுக்கு தெரியாமல் அந்த பணத்தில் ஒரு பணத்தை மட்டும் அவன் எடுத்துக்கிட்டு பிரியாணி கடைக்கு போயிட்டான்.
காலுஜி காலுஜி, நான் இந்த டேபிள் மேலே பணம் வச்சுருந்தேன். பணத்தை காணும் காலுஜி, நீங்கள் எடுத்தீங்களா?
நான் ஏன் எடுக்க போறேன்? அது என்னோட பணம் தானே, என்கிட்டேருந்து தானே நீ அந்த பணத்தை எடுத்த. அப்படி இருக்கக்குள்ள நான் ஏன் உன்கிட்ட இருந்து அந்த பணத்தை எடுக்க போறேன்? நல்லா தேடி பாரு, இல்லைன்னா உன்னோட ஆசை பையன் அவன் எடுத்துட்டு போயிருப்பான்.
காலுஜி, பணத்தையும் காணோம், நம்மளோட பையனையும் காணோம். இவ்வளோ நேரம் ஆகுது, அவன் இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லை காலுஜி. சத்த வாங்கலை, நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் அவன் எங்கே போயிருக்கான்னு
அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சீனுவை தேடிக்கிட்டு காட்டுக்குள்ளே பறந்து போய்கிட்டே இருந்தாங்க. அப்போது சீனு ஒரு இடத்துல படுத்து கிடந்தான்.
சீனு கண்ணா, உனக்கு என்னப்பா ஆச்சு? ஏன் இப்படி கிடக்குற? என்ன ஆச்சு? ஏன் இவ்வளோ நேரமாக நீ வீட்டுக்கும் வரலை? ஏன் இப்படி மயக்கம் போட்டு கிடக்குற? என்னன்னு தெரியலையே என் பிள்ளைக்கு. என்னங்க, சீனுவை உடனே ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகணுங்க. வாங்க வாங்க.
ரெண்டு பேரும் சீனுவை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போனாங்க.
டாக்டர் டாக்டர், என் பிள்ளைய எப்படியாவது காப்பாற்றி கொடுங்க டாக்டர். அவன் என்னன்னு தெரியல, வீட்டுக்கு ரொம்ப நேரமாக வரவே இல்லை. போய் பார்த்தா அவன் இந்த மாதிரி படுத்து கிடக்குறான். பேச்சு மூச்சே இல்லாமல் இருக்கான் டாக்டர். நீங்கள் தான் எப்படியாவது என் பிள்ளைய காப்பாற்றி எங்களுக்கு கொடுக்கணும்.
சரி சரி, அவன் எப்பவும் என்ன சாப்பிடுவான்? அவன் லாஸ்ட்டாக என்ன சாப்பிட்டான்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சா சொல்லுங்க, அப்போதான் என்னால் ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியும்.
அவனுக்கு எப்போவுமே கடையில் விற்கிற பிரியாணினா ரொம்ப பிடிக்கும் டாக்டர். அவன் அங்கே தான் போய் பிரியாணி சாப்பிட்டுருப்பான்னு நினைக்கிறோம். நாங்களும் ரொம்ப நேரமாக அவனை தேடி பார்த்தோம், அவன் கிடைக்கவே இல்லை. அப்புறம் தான் ஒரு இடத்துல மயக்கம் போட்டு இருந்தான். அதை பார்த்துட்டு தான் நாங்கள் உங்ககிட்ட தூக்கிட்டு வந்தோம் டாக்டர். கொஞ்சம் சீக்கிரமாக பாருங்களேன், எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது.
டாக்டர் செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் இப்படி சொன்னாங்க.
இவன் எப்பவும் கடை பொருளான பிரியாணியை சாப்பிட்டுக்கிட்டே இருந்ததுனால தான் இந்த பிரச்சனை வந்திருக்கு. அவனுக்கு ஜீரணம் ஆகலை, அதனால தான் அவன் இப்படி கிடக்குறான். சரி, நான் இப்போ ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கேன், அவன் சரியாயிடுவான். இதுக்கப்புறமாவது நீங்கள் கடையில் வாங்கி கொடுக்குறதெல்லாம் விட்டுருங்க. பாத்தியாடி, கேட்டுக்க டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னு. எல்லாம் உன்னால வந்தது தான். அவன் எப்பெல்லாம் காசு கேட்குறானோ அவனுக்கு பணத்தெல்லாம் கொடுத்து கொடுத்து அவனை இப்படி வீணாக்கி வச்சிருக்க. இனியாவது நீ திருந்து, அப்போதான் அவனும் நல்லா இருப்பான்.
ஆ சரிங்க, இதுக்கப்புறம் நான் அவன் எது கேட்டாலும் நான் வாங்கியே தரமாட்டேங்க. அவனுக்கு பணமும் கொடுக்க மாட்டேங்க.
மறுநாள் சீனுக்கு உடல்நிலை சரியாயிடுச்சு. வழக்கம் போல் அவங்க அம்மா கிட்ட போய் இப்படி கேட்டான். அம்மா அம்மா, எனக்கு தான் உடம்பு சரியாயிடுச்சுல்ல, எனக்கு பணம் கொடுங்களேன். பக்கத்து தெருவில் ஒரு கடை புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கே லட்டு, குலோப் ஜாம் எல்லாமே விற்கிறாங்கம்மா. எனக்கு ஆசையாக இருக்குமா அதை வாங்கி சாப்பிடணுன்னு. பணம் ஒரு 50 ரூபாய் இருந்தால் கொடுங்களேம்மா, நான் போயிட்டு உடனே வந்துடுறேன் அப்பாவுக்கு தெரியாமல்.
டேய், என்ன நினச்சிட்டு இருக்க? நேற்று தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்திருக்கோம். ஏற்கனவே உனக்கு வயிற்றுல பிரச்சனையாகி தான் இப்போ இப்படி இருக்க. திரும்பவும் என்கிட்ட வந்து நீ பணம் கேட்குறியா? இதுக்கப்புறம்லாம் நீ சொல்கிற மாதிரிலாம் நான் கேட்க மாட்டேன். உன் மேலே எனக்கு பாசம் அதிகமாக இருக்கிற ஒரே காரணத்தால் தான் நீ என்னென்ன கேட்குறியோ நான் எல்லாமே வாங்கி தரேன். ஆனால் இதுக்கப்புறம் நான் அப்படி பண்ண மாட்டேன். உனக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் நான் செய்ய போகிறேன். இதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும்தான் நீ கேட்கணும். ஒழுங்காக படிக்கணும், நல்ல பிள்ளையாக நடந்துக்கணும். இதுக்கப்புறம் இது வேணும் அது வேணும்னு வந்து என்கிட்ட கேட்குற வேலை வச்சுக்காத. நாங்களாக பார்த்து உனக்கு எது கொடுக்குறோமோ அதை தான் நீ சாப்பிடணும். நாங்களாக பார்த்து உனக்கு என்ன பணம் கொடுக்குறோமோ அதை தான் நீ வாங்கிக்கணும். நீயா வந்து எங்ககிட்ட எதுவும் கேட்கக்கூடாது. நாங்கள் சொல்கிறத மட்டும்தான் நீ கேட்கணும். என்ன புரிஞ்சுதா?
ஆ ஆ சரிம்மா சரிம்மா, இதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் அதையே கேட்குறேன். இந்த ஸ்டோரி மூலிமா நாம் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, குழந்தைகளுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு அதன்படி நாம் செய்யணும். அவங்க மேலே உள்ள பாசத்தால் அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ அதை நாம் அப்படியே வாங்கி கொடுக்கக்கூடாது. ரொம்ப செல்லம் கொடுத்தா இப்படி தான் பிரச்சனையாகும். நாம தான் நம்ம குழந்தைக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி புரிய வைக்கணும். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.